நம்முடைய வேத ஆகமங்கள் இருக்கின்றனே இருக்கின்றனவே வேதம் ஆகமம் சைவத்தினுடைய நூல்கள். இன்றைக்கு அந்த பெயர் நம் சைவத்துக்கு இல்லை. எங்காவது ஒரு இடத்துல போய் வேதாகம பள்ளிக்கூடம் இருக்கின்றால் அது கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் என்று நினைக்கிறோம். கிறிஸ்தவர்களுக்கு நாங்கள் வச்சிருக்கிற பெயர் வேதக்காரர். உண்மையில் சத்தியமாக நாங்கள் தான் வேதக்காரர். சைவர்களை நான் யாரையும் குறை சொல்ல நினைக்காதீர்கள். நம் பெயர் அது. வேதம் என்பது நம் மூல நூல். வேதக்காரர் என்று சொன்னால் சைவர்கள் தான் சொல்ல வேணும், இவன் தான் வேதக்காரன் என்று. அந்த வேத ஆகமங்கள் எல்லாம் என்ன செய்தன என்றால் இரண்டு பாகங்களாக தம்மை பிரித்து கொண்டன. கிரியாகாண்டம், ஞானாகாண்டம் என்று பிரித்தன. முதல் ஒரு அடிப்படையிலே நீ கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறு, முன்னேறிய பிறகு ஞானத்தை தொடு. இன்றைக்கு நம்முடைய வேத ஆகமங்கள் இருக்கிற கிரியாகாண்டமும் போச்சு, ஞானாகாண்டமும் போச்சு, ரெண்டும் இல்லை. இதை சொன்னால் நீங்கள் நம்பு நம்புவீர்களா? வேதம் நான்கு. இந்த நான்கை நான்காக வகுத்தவர் வியாசர். ஆயிரத்தி நூற்றி எட்டு சாகை.